மதுரை மாவட்டம் செல்லூர் மீனம்மாள்புரம் பகுதியைச் சேர்ந்த கலையரசி என்ற பெண் உடல் எடையை குறைப்பதற்காக யூடியூப் பார்த்து வெண்காரம் சாப்பிட்டுள்ளார். இதனால் உடல்நலம் கடுமையாக பாதிக்கப்பட்ட கலையரசி மருத்துவமனையில் சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். இதுகுறித்து உணவியல் நிபுணர் விஜய்ஸ்ரீயுடன் நமது செய்தியாளர் பத்மபிரியா கலந்துரையாடியதை பார்க்கலாம்.
Tamil Janam நேயர்களுக்கு வணக்கம். சமீபத்துல உடல் எடை குறைக்கிறதுக்காக போராக்ஸ்னு அழைக்கக்கூடிய வெண்காரம் சாப்பிட்ட இளம் பெண் ஒருத்தவங்க இறந்து போயிருக்காங்க. வெண்காரம் மனிதர்கள் சாப்பிடுறதுக்கே உகந்தது இல்லை அப்படின்னு மருத்துவர்கள் தெரிவிக்கிறாங்க. இது பத்தி நிறைய விஷயங்களை நம்ம கூட விவரிக்கிறதுக்காக இணைஞ்சிருக்காங்க உணவியல் நிபுணர் ஜெயஸ்ரீ. அவங்க கிட்ட விரிவாக்கிட்டு தெரிஞ்சுக்கலாம். வணக்கம் மேம். மேம், நீங்களும் அந்த நியூஸ் கேள்விப்பட்டிருப்பீங்க. வெண்காரம் இந்த பேர் வந்து இந்த இன்சிடென்ட்க்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே ஒரு புதுசா இருக்கு. வெண்காரம்னா என்ன? இது சாப்பிட்ட உடனே ஒருத்தருடைய உயிர் பறி போகுது அப்படின்னா அந்த பொண்ணு எப்படி இறந்திருப்பாங்க மேம்?
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வெங்காரம் போராக்ஸ் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நெய்தர் அ மெடிசன், அது ஒரு ஃபுட்டும் கிடையாது. அது ஏன்னா அது வந்து சோடியம் போரேட். இது வந்து மோஸ்ட்லி வந்து எதில் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம சோப்பு, டிட்டர்ஜென்ட்டு, அதுக்கப்புறம் நம்ம ஹவுஸ் க்ளீனிங்லாம் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி க்ளீனிங் சோப் ஆயில், அப்புறம் வந்து பூச்சிக்கொல்லி, இதிலெல்லாம் தான் வந்து இதை யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து எடிபிள் கிடையாது, அதை சாப்பிட்ற ஒரு பொருள் கிடையாது. ஸோ அதனால தான் வந்துட்டு இந்த அளவுக்கு வந்து இந்த விஷயம் ஒரு ஆபத்தாக மாறி இருக்கு.
மேம், இப்போ வந்து நீங்க சொன்னீங்க இது வந்து பூச்சிக்கொல்லியில கூட கலப்பாங்க அப்படின்னு. பூச்சிக்கொல்லினால எல்லாருக்குமே தெரியும் அது வந்து பாய்சன் அப்படின்னு. ஸோ இது வந்து வெயிட் லாஸ் பண்ணும், இதை பவுடர் பண்ணி சாப்பிட்டா வெயிட் லாஸ் ஆகும்னு எந்த இதில் வந்து யூடியூப்ல வந்து வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு இவங்க வெயிட் லாஸ்க்காக சாப்பிட்ருக்காங்க. ஸோ இமிடியட் டெத், அதுவும் அவங்களுக்கு வந்து நாசியா, வாமிட்டிங் இதெல்லாம் வந்திருக்குன்னா இந்த கெமிக்கல் அவங்க உடல்ல போயிட்டு என்ன மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும் மேம்?
ஆக்சுவலி வந்து இது எந்த விதத்தில் வந்துட்டு சாப்பிடலான்னு சொல்லியிருக்காங்கன்னு எங்கே யாருக்குமே கூட தெரியல தான். ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயமா தான் இருக்குது. இந்த ஒரு கெமிக்கலை நம்ம அவங்க சாப்பிட்ட உடனே மேபி அவங்களுக்கு வந்து வயத்தில் வந்து புண்ணு வந்திருக்கலாம், அதாவது அல்சர் சொல்கிறப்படுற ஒரு புண்ணு வந்திருக்கலாம். அதனால தான் நான் கேள்விப்பட்டேன் அவங்க பிளட் வாமிட் கூட எடுத்தாங்கன்னு சொல்லிட்டு, அது ஒரு ரீசனாக இருக்கலாம். பட் சரியாக நமக்கு வந்து மருத்துவ விவரங்கள் தெரியாத போது நம்ம எதுவும் பெருசாக சொல்ல முடியாது. இது என்னோட கணிப்பு தான். ஸோ அதனால தான் அவங்களுக்கு நிறைய வாந்தி மற்றும் டைரியா நிறைய வந்திருக்கு. ஸோ இந்த வாந்தி டைரியாலாம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நமக்கு நீர் கடுப்பு அப்படின்னு சொல்லப்படுற டீஹைட்ரேஷன் வரதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. டீஹைட்ரேஷன் வந்து உங்களுக்கே தெரியும், அது வந்து நம்ம உயிரையே எடுக்கக்கூடிய அளவுக்கு ரொம்ப டேஞ்சரானது. நம்ம உடம்புல தண்ணியோட அளவு ரொம்ப குறையும் போது அந்த எலக்ட்ரோலைட் பேலன்ஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த சோடியம் பொட்டாசியம் பேலன்ஸ் வந்து கொஞ்சம் மாற ஆரம்பிக்கும் போது அது வந்து நம்ம உயிருக்கே ஆபத்தாகலாம். ஸோ ஒருவேளை அவங்க சீக்கிரமாக ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டுருந்தா நிச்சயமாக இதை வந்து காப்பாற்றிருக்கலாம், இவங்களை காப்பாற்றிருக்கலாம். இதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல்.
மேம், இப்போ நீங்களே வந்து யூடியூப்ல வந்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் வந்து இந்த weight loss drink, weight loss பொடின்னு வந்து ப்ரமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுக்கிறது ஒரு ஹெல்தியான வேவா, இல்லை இதெல்லாம் அவாய்ட் பண்ணிக்கலாம் அப்படின்னு நீங்கள் சஜஸ்ட் பண்ணுவீங்களா?
இப்போ நீங்கள் சொன்ன வந்து சின்னமன் பவுடராக இருக்கட்டும், சியா சீட்ஸாக இருக்கட்டும், லெமன் வாட்டரில் ஹனி கலந்து சாப்பிட்றது, இதெல்லாமே ஒரு வகையான உணவு தான். ஸோ இந்த உணவெல்லாம் சாப்பிட்றதுனால நமக்கு ஆபத்து எதுவும் கிடையாது. அது நான் கேரண்டியாக சொல்கிறேன். ஏன்னா வெயிட் அப்படிங்கிறது வந்து நம்ம உடம்புல இருக்க அதிகப்படியான கொழுப்பு. அந்த கொழுப்பை வந்து ஒரு லெமன் ஜூஸ் குடிச்சோ ஒரு சியா சீஸ் குடிச்சோ கரைக்க முடியாது. அதுக்கு பேர்ன் பண்ணணும் நம்ம கேலரிஸ். அதுக்கு உடல் உழைப்பு இல்லைன்னா சாப்பிட்ற கேலரிஸை கம்மி பண்ணணும். இந்த ரெண்டே ரெண்டு வழி தான் இருக்குது. இந்த combination of exercise and diet தான் பெஸ்ட் வே.
மேம், இப்போ ஒரு healthy way of weight loss அப்படின்னா நீங்கள் ஒரு டயட்டிஷியனா என்ன சஜஸ்ட் பண்ணுவீங்க? ஃபுட் சார்ட்லேருந்து நம்ம ஒர்க் அவுட்லேருந்து எப்படி மேம் நம்ம ஒரு ஹெல்தி வேல வெயிட் லாஸ் பண்ணலாம்?
பட் ஆஸ் அ டயட்டிஷியனாக என்கிட்ட ஒருத்தவங்க வெயிட் லாஸ்க்காக வராங்க அப்படின்னும் போது ஃபஸ்ட்டு நம்ம அவங்கள கம்ப்ளீட்டாக அசஸ் பண்ணுவோம். அவங்க கரண்ட்டாக என்ன சாப்பிட்றாங்க, நமக்கு தேவையான கேலரிஸை விட குறைஞ்ச அளவுக்கு கேலரிஸ் சாப்பிட்டா ஆட்டோமேட்டிக்காக அந்த மீதி பத்தாத கேலரிஸ்க்காக நம்ம பாடியில் இருக்க ஃபேட்டை வந்து நம்ம பாடி பேர்ன் பண்ண ஆரம்பிக்கும். அப்போ தான் உங்களுக்கு வெயிட் லாஸ் ஆரம்பிக்கும். நீங்கள் வெயிட் லாஸ் ஆகும்போது, நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணும்போது உங்களுக்கு வந்து மசில் ஸ்ட்ரென்தனிங் அதெல்லாம் வந்து நடக்கும்போது நீங்கள் வெயிட் லாஸும் ஆகுவீங்க, பார்க்குறதுக்கு நல்லா ஃபிட்டாகவும் தெரிவிங்க. டயட் மட்டும் ஃபாலோ பண்ணி நல்லா வெயிட் லாஸ் பண்ணிங்கன்னா உங்கள் ஸ்கின்னெல்லாம் ரொம்ப லூஸாக கொஞ்சம் ஒரு வயசான தோற்றத்தை உங்களுக்கு கொடுக்கும். நீங்கள் எக்ஸசைஸும் சைட் பை சைட் பண்ணிங்கன்னா உங்களோட வெயிட் லாஸ் வந்து ரொம்ப பாசிட்டிவாக இளமையாக நீங்கள் தெரிவிங்க. YouTube and other social media இருக்கிறத அவ்வளோவா ட்ரஸ்ட் பண்ண வேண்டாம். வெயிட் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிறது வந்து நம்மளோட ஹெல்த்துக்காக இருக்கணும். ஒரு அழகுக்காகவோ அழகு சம்மந்தமாகவோ இருக்கக்கூடாது.
ஓகே. ஸோ வெயிட் லாஸ் பற்றி நிறைய இன்ஃபர்மேட்டிவான விஷயங்களை எங்களோட வியூவர்ஸ்க்கு வழங்கினதுக்கு நன்றி மேம்.
இந்த பண்டிகை நாட்களை முன்னிட்டு வில்லா மனைகளை முன்பதிவு செய்து ஸ்டாம்ப் டியூட்டியில் 50% வரை தள்ளுபடி பெறுங்கள். Premium villa plots across Tamil Nadu from 4.5 lakhs to 3 crores. Only at G Square. For details call 8939750009.